விநாயகரின் ஆறுபடை வீடுகள். தம்பிக்கு ஆறுபடை வீடுகள் இருப்பது போல் அண்ணனான விநாயகருக்கும் ஆறுபடை வீடுகள் உள்ளன. முதல் படை வீடு திருவண்ணாமலை. இங்குள்ள விநாயகரின் பெயர் அல்லல் போம் விநாயகர். இவரை குறித்து போற்றி பாடப்படும் பாடலே அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் என்பதாகும். இரண்டாம் படை வீடு விருதாச்சலம். இங்குள்ள அருள்மிகு விருதகிரீஸ்வரர் ஆலயத்தில் எழுந்தருளியுள்ள விநாயகருக்கு ஆழத்து பிள்ளையார் என்று பெயர். பெயருக்கேற்ப ஆழத்தில் சந்நிதி கொண்டுள்ளார். இறங்கி சென்று வழிபட படிக்கட்டுகள் உள்ளன. இவரை துதித்தால் செல்வம், கல்வி, சீரான வாழ்வு அமையும். மூன்றாம் படை வீடு திருக்கடவூர். அட்ட வீரட்ட தலங்களில் ஒன்றாக இத்தலம் விளங்குகிறது. இங்குள்ள விநாயகருக்கு கள்ள வாரண பிள்ளையார் என்று பெயர். நமக்கு நீண்ட ஆயுளை அள்ளி வழங்குபவராக விளங்குகிறார். அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதியின் காப்புச் செய்யுளில் குறிப்பிடும் விநாயகர் இந்த கள்ள வாரண பிள்ளையார்தான். தாமரை கொன்றையும் செண்பக மாலையும் என்று தொடங்குகிறது அப்பாடல். நான்காவது படைவீடு மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் மீனாட்சி அம்மனை தரிசிக்க செல்லும் வழியில் சித்தி விநாயகர் என்ற பெயரில் அருள்பாலிக்கிறார். மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி பெரிது. மாணிக்க வாசகர் பாண்டிய மன்னருக்காக குதிரை வாங்க புறப்படுகையில் இந்த சித்தி விநாயகரை தரிசித்து சென்றதாக திருவிளையாடல் புராணம் தெரிவிக்கிறது. ஐந்தாம் படை வீடு பிள்ளையார்பட்டி. பிள்ளையார்பட்டியில் கற்பக விநாயகராகவும் இருந்து அருள்பாலிக்கிறார். காசியில் இருக்கும் துண்டிராஜ கணபதி தீட்சா கணபதியாக இருந்து ஞானத்தை வாரி வாரி வழங்குகிறார். காசிக்கு போக முடியாதவர்களுக்கு அதே பலனை பிள்ளையார்பட்டியில் உள்ள கற்பக விநாயகர் அருளுகிறார். இவர் கையில் சிவலிங்கத்தை தாங்கி இருப்பது விசேஷமான அமைப்பு. ஆறாம் படைவீடு திருநாரையூர். இங்கு பொன்னா பிள்ளையார் என்ற பெயரில் அருள்பாலிக்கிறார். சிற்பியின் உளியால் போலப்படாமல் சுயம்புவாக தோன்றியவர் என்பதால் இத்திருநாமம். இத்திருத்தலத்தில்தான் தேவார திருமுறைகள் கிடைக்க காரணமாக இருந்த நம்பியாண்டார் நம்பிகளும் அவதரித்தார். கணபதியை அவரது படைவீடுகளுக்கே சென்று தரிசித்து சிறப்பான பயன்களை பெறுவோமாக. ஹரி.